அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு மது போதை தரும் சனி, தீவிர குடிகாரன் ஜாதகம். மது போதையை தரக்கூடிய கிரகமும் சனிதான், சனி கிரகம்தான். போன வீடியோவில் ஆன்மீக போதையை தருவது எப்படி என்பதை, சனி தருகிறது எப்படி என்பதை சொல்லியிருப்பேன். இப்பொழுது மது போதையை தரும் கிரகமும் சனி கிரகம்தான். அது எப்படி தருகிறது என்பதை என்னுடைய நண்பர் ஜாதகம் மூலியமாக உங்களுக்கு விளக்குகிறேன். பாருங்கள், இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பன்னெண்டு அஞ்சு பிஎம் ஆம்பூரில் பிறந்த ஜாதகம். போதை இவருக்கு தீவிரமான குடி ஆர்வத்தையும் குடிப்பதை ஒரு ஆர்வமாக தீவிரமாக குடிப்பதை வைத்திருப்பதற்கு காரணம் இந்த சனி எப்படி இருந்தால் என்பதை இந்த ஜாதகத்தில் தெளிவாக விளக்குகிறேன். லக்னம் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்ன புள்ளி இரண்டு டிகிரி. லக்னத்திற்கு பக்கத்து ராசியில் பன்னெண்டாம் இடத்தில் சனி இருபத்தி எட்டு டிகிரியில் உச்சமாக இருக்கிறார். இருபத்தி எட்டு டிகிரியில் இருக்கிறார். அந்த இருபத்தி எட்டு டிகிரியில் இருக்கக்கூடிய சனி பக்கத்தில் இருக்கிற ரெண்டு டிகிரிக்குள்ளே இருக்கிற இந்த லக்ன புள்ளியோடு நாலு டிகிரிக்குள் தொடர்பு பெறுகிறார். நாலு டிகிரிக்குள் சனியுடைய ஒளி பக்கத்தில் இரண்டு டிகிரியில் உள்ள இந்த லக்ன புள்ளி மீது புள்ளி மீது சனியுடைய ஒளி நாலு டிகிரிக்குள் இங்கு விழுகிறது. அப்போ சனி லக்னத்தோடு தொடர்பு கொண்டு விட்டார் மூளையோடு, அந்த குடிக்கும் ஆர்வத்தை தூண்டும் செயலை செய்வதற்காக, அந்த போதையை செய்வதற்கான லக்னத்தோடு சனி தொடர்பு. அடுத்து ராசியிலே சனி இருக்கிறார். துலா ராசி, ராசி சந்திரன் இருபத்தி மூணு டிகிரி, சனி இருபத்தி எட்டு டிகிரி. அப்போ இங்க ஒரு ஐந்து ஐந்து டிகிரிக்குள் ராசியோடு சேர்ந்து ராசி லக்னம் ரெண்டுத்தோடையும் சனி தொடர்பு கொண்டு விட்டார். உடலோடும் அந்த குடிக்கும் ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய மூளை, அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய அந்த உடம்பு, எவ்வளவு நாளும் குடிச்சுனே இருக்கின்ற அந்த உடம்பு, அதை தாங்கக்கூடிய அந்த உடம்பை ராசியும் ராசியோடும் சனி தொடர்பு கொண்டு விட்டார். அந்த மனசு குடி மீது ஆர்வத்தை செலுத்தக்கூடிய ராசி மனமும் லக்னமும் சனி தொடர்பில் இருக்கிறது. அதற்கடுத்து பாருங்கள், இந்த லக்னாதிபதி நீச்சமாக இருக்கிறார். நீச்சமாக இருக்கிறார். திக்பலத்திற்கு அருகில் இருந்தாலும் திக்பலத்தில் அருகில் இருந்தாலும் நீச்சமாக இருக்கிறார். அவரை சனி பத்தாம் பார்வையாக இருபத்தி நாலு டிகிரியில் லக்னாதிபதி செவ்வாய் இருப்பதை சனி நாலு டிகிரிக்குள் பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ லக்னாதிபதிக்கும் சனியுடைய தொடர்பு வந்துவிட்டது.
ராசி லக்னத்தோடும் சனி தொடர்பு, உச்ச சனி தொடர்பு, லக்னாதிபதிக்கும் சனியுடைய தொடர்பு. நல்ல வேளையாக குரு மட்டும் லக்னாதிபதியை பார்க்கிறார். ஆறு டி இங்க லக்னா நல்ல லக்னாதிபதி இருபத்தி நாலு, குரு பதினாறு டிகிரி, ஒரு எட்டு டிகிரிக்குள் இந்த செவ்வாயை பார்ப்பதால் இவரை வேலைக்கு வேலை செய்ய வைத்து அவரையே சம்பாதிக்க வைத்து வைத்து அந்த பணத்தை தீவிரமாக குடி குடி குடிப்பதற்கு அதை பயன்படுத்துவதற்கு லக்னாதிபதி மூளையை பயன்படுத்தி வேலைக்கு செல்கிறார். அந்த பணத்தை முழுவதுமாக இன்னும் கூடுதல் பணமும் இருந்தாலும் எல்லாம் சேர்த்து அதை குடிப்பதற்கு ஆர்வம் செலுத்த வைப்பது இந்த சனி கிரகம். தீவிர குடிகாரனாக்குவது இந்த சனி கிரகம். ராசியோடும் லக்னத்தோடும் லக்னாதிபதியோடும் மூன்றோடும் இந்த உச்ச சனி கிரகம் தொடர்பு கொண்டிருக்கிறது. செவ்வாய் நீச்ச செவ்வாயுடைய பார்வையை பெற்றிருக்கிறது நாலு டிகிரிக்குள் இந்த சனி. இங்கு வளர்ப்பிறை சந்திரனுடைய ஒளியோடு இருந்தாலும் நீச்ச செவ்வாயுடைய பார்வையை இங்கு பெற்றிருப்பதும் கூடுதல் பாவத்துவத்தில் இந்த சனி அது பார்க்கும் அத்தனை இடத்தையும் கெடுக்கிறது கெடுக்கிறது. கூடுதலாக மூன்றாம் பார்வையாக தனம், பேச்சு, பேச்சுல சனியுடைய அந்த எல்லா வகையான பொய் சொல்றது எல்லா வகையான இதுவும் இருக்கும். குடும்பத்துல பிரச்சனையை ஏற்படுத்தும் அந்த சனியுடைய பார்வை. அது போன்ற அவர்கள் பார்க்கிற அத்தனை இடத்தையும் இந்த சனி வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஜாதகம். இதுதான் மது போதை தரும் சனி. இந்த ராசி ஒரு மனுஷனுடைய ராசி லக்னத்தோடு சனி மட்டும் தொடர்பு கொண்டிருந்தால், சனி மட்டும் பாவத்துவமாகி தொடர்பு கொண்டிருந்தால் இது மாதிரி குடிபோதையை தீவிர குடிகாரனாக மாற்றும். அது குடிபோதையாக குடிபோதையை தரும். இங்க பாருங்கள், லக்னத்துக்கு குருவுடைய ஒளி விழவில்லை, லக்னாதிபதிக்கு மட்டும் விழுகிறது. அதனால் வேலைக்கு செல்கிறார். அந்த லக்னாதிபதிக்கும் குருவுடைய ஒளி விழவில்லைன்னா வேலைக்கே செல்லாமல் அடுத்தவர்களை ஏமாற்றி குடிப்பார். ஆனால் வேலைக்கு சென்று பணம் சம்பாதித்து அவர் குடிக்கும் செயலில் ஈடுபடுவதற்கு காரணம் இங்கு லக்னம் ராசியும் சனியுடைய தாக்கத்தில் லக்னாதிபதியும் சனியுடைய பார்வையில் இங்கு பாதிக்கப்பட்டிருப்பதால் தான் இவர் தீவிர குடிகாரனாக வேலைக்கு சென்று விட்டு அதை சம்பாதிக்கிற பணம் எல்லாம் குடிப்பதற்கே அவர் செலவழிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் தீவிரமான குடிபோதையை தரக்கூடிய சனி கிரகம் ஜாதகத்தில் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக என்னுடைய நண்பர் ஜாதகம் மூலியமாக உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.